அனைவருக்கும் வணக்கம். நமது கிராம முன்னேற்றம் நண்பர்கள் அறக்கட்டளை தலைவர் ஸ்ரீ சிவராஜ். நேற்று இரவு பன்னிரெண்டு மணி அளவில் எனக்கு வந்து பேக் பெயின் அதிகமாக ஏற்பட்டு சரி சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நான் படுத்துட்டேன். ஒரு ரெண்டு முப்பது மணி அளவில் மறுபடியும் அந்த பெயின் வந்து அதிகமாகி அங்கேருந்து நொய்யல் குறுக்கு சாலைக்கு டூ வீலரில் வந்தோம். வந்துட்டு அங்கேருந்து உள்ள நம்ம தொண்டன் ஆம்புலன்ஸ் பசங்க உள்ளே இருந்தாங்க அந்த ரூமில். இப்போ கூட வழியில் தான் பேசிகிட்ருக்கேன். இந்த ஆம்புலன்ஸு வண்டி எடுங்கடான்னு சொல்லி உள்ளே போய் சொன்னோம். அந்த பையன் வெளியில் வந்துட்டு ஒரு ஃபோன் பண்ணான் ஓனருக்கு. ஓனருக்கு தான் ஃபோன் பண்ணான். ஃபோன் பண்ணி முடிச்சுட்டு, ஆனால் இந்த மாதிரி வந்து நான் தூங்கி நாலு நாள் ஆச்சு, நான் போய் படுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் மறுபடியும் படுத்துட்டான். டேய் ரொம்ப எமர்ஜென்சி, என்னால் வலி முடியலடா, வண்டி எடுறா அப்படின்னு சொன்னதுக்கு வண்டி எடுக்கலை. அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து ஸ்பீடு ஆம்புலன்ஸ் ராஜ்குமார் அவனுக்கு கால் பண்ணோம். கால் பண்ணி அடுத்த ரெண்டே நிமிஷத்தில் அந்த இடத்துக்கு வந்தான். வந்துட்டு அண்ணா கிளம்புங்க நான் போகலான்னு சொல்லிட்டு டக்குன்னு வண்டி எடுத்துகிட்டு நேராக கொடுமுடி ஜிஹெச்சுக்கு போய் அங்கே முதலுதவி பண்ணாங்க. அங்கே டேப்லெட் கொடுத்து இசிஜி எல்லாம் எடுத்து அப்புறம் அங்கேருந்து கிளம்பி அங்கேருந்து ரெஃபர் பண்ணி கரூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இங்கே வந்து எல்லா டெஸ்ட்டும் முடித்து இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிகிட்ருக்கேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்குது. ஆனால் பெயின் இருக்குது. ஆனால் ஒரு எமர்ஜென்சியான நேரத்தில் அந்த ஆம்புலன்ஸ், தொண்டன் ஆம்புலன்ஸ் வராததுக்கு கண்டிப்பாக வந்து அதற்குரிய நடவடிக்கை எடுக்கணும். மக்கள் அனைவரும் வந்து கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். அது தப்பான ஒரு விஷயம். மக்களுக்காகத்தான் வந்து ஆம்புலன்ஸு. ரொம்ப முடியாத கிரிட்டிக்கலான சூழ்நிலையிலையும் இப்போது ரொம்ப வலியில் தான் நான் உங்ககிட்ட பேசிகிட்ருக்கேன். ரொம்ப வலி ஜாஸ்தியாக இருக்குது. இருந்தாலும் வந்து இதை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும்னு சொல்லித்தான் நான் இதை இந்த மெசேஜ் கொடுக்குறேன். ஒரு மனிதாபிமானம் இல்லாத செயல்.
இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஆம்புலன்ஸ் ஓட்டுறதுக்கு ஒருத்தன் கூட தகுதி இல்லாதவன். முதல்ல அவங்ககிட்ட எல்லாம் லைசன்ஸ் இருக்கான்னு பார்க்கணும். ஒரு ஆம்புலன்ஸு வச்சு நடத்துகிறவங்க எந்த நேரம்னாலும் மக்களுக்காக உதவி செய்யணும். அந்த உதவி செய்கிற எண்ணமெல்லாம் இப்போ துளி கூட அவனுங்களுக்கு கிடையாது. குறுக்கு சாலை பகுதியில் ரவுடிசம் பண்ணுறதும் இந்த மாதிரியான செட்டு சேர்ந்துக்கிட்டு பசங்களை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு தனியாக ரூம் போட்டுக்கிட்டு கூத்தடிக்கிறதா வேலையா? நைட்டு ஒருத்தன் மணி பன்னெண்டரை மணிக்கு வந்து பன்னெண்டரைக்கு வலி ஏற்பட்டு ரெண்டரை மணிக்கு அங்கே வந்து நிற்கிறான். ஆம்புலன்ஸ் பக்கத்துலேயே ஏற்றுடா வண்டியில் ஏறு எடுங்கடா போடான்னு நிற்கும்போது வந்து அந்த நேரத்தில் அவன் வண்டி எடுக்கலைன்னா அந்த ஆம்புலன்ஸ் எதுக்கு? இப்போ நான் வலியில் தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன். அவன் பண்ணின செயல் ரொம்ப மோசமான செயல், கண்டிக்கத்தக்கது. அனைவரும் பாருங்கள். அப்படிப்பட்ட ஆம்புலன்ஸ் நம்ம பகுதிக்கு தேவையில்லை. நீங்கள் எல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனசு, பயங்கரமான வலி. பரவாயில்ல ராஜ்குமார், ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த நேரத்துலையும் வந்து என்னை வந்து கொண்டாந்து இந்த அளவுக்கு சேர்த்து இப்போ நான் சேஃபாக இருக்கிறேன்னா தம்பி ராஜ்குமாருக்கு இந்த வேலையில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.